Hi hello welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே சண்டே ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி மீன் வாங்க போகிறோம். நம்ம எங்கே மீன் வாங்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி. அதுக்கு இன்னொரு நேமும் இருக்குது, ட்ராங்குபார். நம்ம இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம வந்து தரங்கம்பாடி துறைமுகத்துக்கு தான், மீன் துறைமுகத்துக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி மீன் வாங்க வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் ஓ சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து அங்கே போயிட்டோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக், ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெல்லாமே இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்களாம் சேல்ஸு. நாங்கள் போனது வந்து சிக்ஸ் ஓ கிளாக் தான் போயிருந்தோம். இங்கே எல்லா வெரைட்டியான ஃபிஷ்ஷஸுமே இருக்கும். ரொம்பவே அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து நம்ம போய் அங்கே வாங்கலாம். நம்ம நிறையா வாங்குகிறோம் அப்படின்னா வந்து நம்ம அங்கே போய் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு மீன்லாம் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து வலை மீன் வந்து நிறையாவே கிடைக்கும். போய் டேரெக்டாக ஏலத்தில் கூட வந்து அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே உங்களுக்கு எல்லா வெரைட்டியான ஃபிஷ்ஷஸுமே வந்து இங்கே கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா வஞ்சர மீன், அப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு, இறாலு, கனவா. இன்றைக்கி வந்து நான் கனவா வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. பார்த்திங்கனாலே தெரியும், நாங்கள் வந்து கனவா தான் வாங்கினோம். நீங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து போனீங்கன்னா வந்து ஏலத்தில் எடுத்து வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் வரத்து வந்து கொஞ்சம் கம்மி தான் வந்து அங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கருப்பு வவ்வால், இறால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. வஞ்சரம் இன்றைக்கி ஆனால் நிறையாவே இருந்தது. டூனா ஃபிஷ், எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷுமே வந்து அங்கே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷஸில் எந்தெந்த மீனோட நேம்லாம் தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து வாங்குறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் வந்து வஞ்சர மீன், பாறை மீன், வவ்வால், இறாலு, கனவா இதெல்லாம் சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். இந்த பாம்பு மீன் பார்த்தேன், அதை வந்து அப்படியே ஒரு ஷார்ட் வந்து கிளிக் பண்ணியிருந்தேன். இந்த கூடையில் இருக்கிறது வந்து ஒரு டைப் ஆஃப் கனவா அது. இந்த மீன்லாம் வந்து உயிரோடே இருந்தது. இதுக்கு நேம் என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அங்கேயே வந்து க்ளீனும் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அவங்ககிட்ட கொடுத்தோம்னா அவங்களே வந்து அழகாக வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.